தனுசு ராசி நேயர்களுக்கு ஆவணி மாத ராசி பலன்களை தான் நம்ம பார்க்க போறோங்க. அதாவது உங்களுக்கு எளிமையாக புரியும்படி சொல்லணும்னா ஆகஸ்ட் 18ஆம் தேதியில இருந்தே பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களோடு முக்கியமான சூரிய பெயர்ச்சியும் ஏற்பட போகிறது. இதன் விளைவாக தான் தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எதிர்பார்க்காத திருப்பங்களை சந்திக்க போறாங்க. பொதுவாகவே ஆடி முடிந்து ஆவணி பிறந்தால் எல்லாமே நல்லதாக நடக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. அந்த வகையில தான் இந்த ஆவணி மாதமானது தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா வகையிலையும் சாதகமான பலன்கள் கிடைக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது சில சிக்கல்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பானது இருக்கா என்பது குறித்து தான் நம்ம தெளிவாக பார்க்க போறோங்க. பொதுவாகவே தனுசு ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில கடந்த சில நாட்களாகவே சில சங்கடங்களும் பிரச்சனைகளும் இருந்து கொண்டுதாங்க இருக்கு. என்னதான் கடினமாக உழைத்தாலுமே அந்த உழைப்புக்கு ஏற்ப நிதி ரீதியான ஆதாயமானது கைக்கு கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கிறது. இதுவே மனதளவுல ரொம்பவே சங்கடமாகவும் அமைஞ்சிருக்குங்க. அதே சமயம் எது செய்வதாக இருந்தாலும் ஏதாவது ஒரு வகையில பாத்தீங்கன்னா தடங்கள் வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் அந்த விஷயத்தையே செய்ய முடியுது. மேலும் வீட்டில் இருக்கக்கூடியவங்களுடைய உடல் ஆரோக்கியத்துல தொடர்ந்து ஏதாவது ஒரு பிரச்சனையானது வந்து கொண்டே இருக்கிறது. எத்தனை மருத்துவமனைக்கு சென்று வந்தாலுமே அதற்கான ஒரு தீர்வுமே கிடைக்காமலும் இருந்து கொண்டு இருக்கின்றது. இது போன்ற ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையில தான் தனுசு ராசி நேயர்கள் இருந்து கொண்டு இருக்காங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களாகிய நீங்களும் இது போன்ற சுச்சுவேஷன்ல தான் இருக்கீங்க அப்படின்னா வீடியோக்கு கீழே மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. ஆடி முடிந்து இந்த ஆவணி மாதத்திலாவது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்தும் தீரக்கூடிய வகையில கிரகங்களுடைய அமைப்பு சாதகமாக இருக்கா என்பது குறித்து தெளிவாக பார்க்கலாம். தனுசு ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்க்கக்கூடியவங்க மறக்காம ஓம் ஸ்ரீம் குருவே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணிடுங்க. குரு பகவானுடைய ஆசிர்வாதத்தால நீங்க எதிர்பார்த்த சுபகாரியங்கள் வீடுகள்ல நல்லபடியாக நடக்கக்கூடும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்களானது அட்டகாசமான மாதமாக இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. காரணம் என்னன்னா செவ்வாய் 10ஆம் இடத்துல இருக்காரு. பாக்கியாதிபதியான சூரியன் 8ல மறைந்திருந்த நிலையில இப்போது 9ஆம் இடத்துல இருக்காரு. தந்தை வழியிலான நன்மைகளானது அதிகப்படியாக ஏற்படக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமைஞ்சிருக்குங்க. தந்தைகளின் மூலமாக சில நல்ல விஷயங்களானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க போகிறது. அதே சமயம் நீங்க ஏதாவது ஒரு விஷயங்கள் செய்து அதுல யாருடையாவது உதவி தேவைப்படுது அப்படிங்கிற பட்சத்துல தந்தை வழியான அந்த உதவிகளானது உங்களுடைய வாழ்க்கையில தக்க சமயத்துல கிடைத்து உங்களுடைய வாழ்க்கைக்கு முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையிலையோ அமைய போகிறது.
பாக்கியங்கள், கோவில் திருப்பணி தொடர்பான விஷயங்கள், ஆலய திருப்பணி, யாத்திரை தொடர்பான விஷயங்கள் என அனைத்து விஷயங்களிலுமே அற்புதம் ஏற்படக்கூடிய வகையில தான் சூழலானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் மாதத்தின் ஆரம்பத்துல 7ஆம் இடத்துல இருந்த குரு சுக்கிரன் இருவருமே பார்த்தீங்கன்னா இப்போது ராசியை பார்த்துட்டு இருக்காங்க. இரண்டு சுபர்கள் வலுத்து பார்க்கின்றனர். தனுசு ராசி நேயர்களுக்கு முதுகில் குத்த தெரியாது, பிறரை கெடுத்து வாழவும் தெரியாதுங்க. இப்படிப்பட்ட குணம் கொண்டவர்களாகத்தான் பார்த்தீங்கன்னா இந்த தனுசு ராசி நேயர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கே பார்த்தீங்கன்னா தெரியும், இவங்க பார்த்தீங்கன்னா ரொம்பவே கெட்டவங்க, இவங்க கிட்ட நம்ம கொஞ்சம் ஜாக்கிரதையாகத்தான் இருக்கணும், இவங்க நம்மக்கிட்டேயே நல்லா பேசிட்டு நமக்கே பார்த்தீங்கன்னா துரோகம் செய்யக்கூடியவங்க அப்படின்னு தெரிஞ்சாலுமே அவங்க கிட்டையுமே பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பேசக்கூடிய குணம் கொண்டவர்களாகத்தான் தனுசு ராசி நேயர்கள் இருப்பாங்க. ஸோ இது மாதிரியான குணம் தான் தனுசு ராசி நேயர்களாகிய உங்களுக்கும் இருக்கு அப்படின்னா மறக்காம எஸ் அப்படின்னு டைப் பண்ணிடுங்க. தனுசு ராசிக்காரர்கள் நல்லவர்களாக இருப்பது தான் உங்களுக்கு பலவீனமே. இனி உங்களுக்கு படிப்படியாக நன்மைகள் ஏற்படக்கூடிய காலகட்டமாகவே இந்த ஆவணி மாதமானது தனுசு ராசி நேயர்களுக்கு சாதகமான முறையில அமைஞ்சிருக்கோம் அப்படின்னே சொல்லலாங்க. மேலும் தந்தை வழியிலான நன்மைகள் ஏற்படக்கூடுங்க. அப்பாவுடைய உடல்நிலை சரியில்லை, கணவர் மனைவிக்கு அப்பாவுடன் ஆகவில்லை என்ற வருத்தங்களில் இருப்பவர்களுக்கு அந்த நிலைகள் எல்லாமே மாறப்போகிறது. அதாவது தந்தையின் மூலமாக பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளானது கிடைக்க போகிறது. அப்பாவுடைய உடல் ஆரோக்கியத்தில் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே சரியாக போகிறது. அதே போல உங்களுடைய அப்பாக்கும் கணவருக்கும் ஏதாவது பிரச்சனைகள், அதே போல உங்களுடைய அப்பாவுக்கும் மனைவிக்கும் ஏதாவது சில சண்டை சச்சரவுகள் இருக்கு, மனஸ்தாபங்கள் இருக்கு, இருவருமே பார்த்தீங்கன்னா சரியாக பேசிக்கொள்ள முடியல அப்படிங்கிற எல்லா வருத்தங்களுமே மாறக்கூடிய வகையில சூழ்நிலைகளானது அமையப்போகிறது. தந்தை தொடர்பான விஷயங்கள்ல அனைத்து விதமான நன்மைகளுமே ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது இருக்கின்றது. இல்லையெனில் அவர்கள் மூலமாக உங்களுக்கு நன்மைகளானது ஏற்படலாம். மொத்தத்துல தந்தை வழி சார்ந்த விஷயங்கள்ல உங்களுக்கு மிகப்பெரிய நல்ல மாற்றங்களானது ஏற்படக்கூடிய வகையில நிலைமையானது சாதகமான முறையில அமைஞ்சிருக்குங்க. அப்பா தந்த சொத்துக்களை அனுபவிக்க முடியாமல் கோர்ட்டு கேஸு என அலைந்து கொண்டு இருப்பவர்களுக்கு சுமூகமான நல்ல தீர்வானது இப்போது கிடைக்கப் போகிறது. அப்பாவின் மூலமாக நிறைய வருமானமும் கைக்கு சாதகமாக வந்து சேரப்போகிறது. ரொம்ப நாட்களாகவே பார்த்தீங்கன்னா வழக்குகள் தொடர்ந்து இருக்கங்க. அந்த வழக்குகள்ல எங்களுக்கு சாதகமான தீர்ப்புமே கிடைக்க மாட்டேங்குது. வாய்தாக்கு மேல வாய்தா போயிட்டு இருக்கு. இதனால பார்த்தீங்கன்னா வக்கீல் ஃபீஸ் தான் எங்களுக்கு ஏற்பட்டுட்டு இருக்கு. இது என்ன பிரச்சனை அப்படின்னே தெரியல அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே பார்த்தீங்கன்னா மனதளவில் ரொம்பவே சங்கடத்தில் இருப்பீங்க இல்லையா? ஸோ அது மாதிரியான அனைத்து பிரச்சனைகளும் இனி தீரப்போகிறது. உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு கிடைக்க போகிறது. முக்கியமாக பார்த்தீங்கன்னா அப்பா வழியில் ஏதாவது சொத்துக்கள் வந்து அதை அனுபவிக்க முடியாமல் இருந்துச்சுன்னா அந்த சொத்துக்களில் இப்போது சாதகமான முடிவானது கிடைக்க போகிறது. 9ஆம் இடத்துல சூரியன் வலுவாக இருக்கக்கூடிய அமைப்புல தொழில் செய்யக்கூடிய தைரியமானது உண்டாக போகிறது. தொழில் அமைப்புகளில் சரியான இடத்துல கடை கிடைக்கவில்லை, வேலையாட்கள் கிடைக்கவில்லை என்று இருந்தவர்களுக்கு இப்போது உதவிகளானது கிடைக்கக்கூடிய காலகட்டமாகவே அமைஞ்சிருக்குங்க. தொழில் ரீதியாக இருந்து வந்த முடக்க நிலைகள் எல்லாமே சரியாக போகிறது. தொழிலில் ஓரளவுக்கு நீங்க எதிர்பார்த்த வளர்ச்சியும் முன்னேற்றமும் காணப்படக்கூடிய வகையிலையும் சூழ்நிலைகளானது திருப்திகரமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாங்க. பெரும்பான்மையான விஷயங்கள் உங்களுக்கு நன்மையையும் வெற்றியையும் ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில நிலைமையை சாதகமாக்கி தந்திருக்குங்க. 4ஆம் இடத்துல சனி இருப்பதால அம்மா சார்ந்த விஷயங்கள்ல சின்ன சின்ன மன வருத்தங்களானது இருக்க கொடுங்க. என்னுடைய பேச்சையே கேட்பதில்லை என்பது போன்று சில விஷயங்களானது நம்மை பற்றி கவலைப்படக்கூடிய நிலையானது ஏற்படலாங்க. இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா அம்மா கிட்ட கொஞ்சம் பேசும்போது கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருந்துக்கோங்க. அம்மானு கிடையாதுங்க, தனுசு ராசி நேயர்கள் யார்கிட்ட பேசுவதாக இருந்தாலுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருந்துக்கோங்க. ஏன்னா நீங்க பாட்டு யதார்த்தமாக சில விஷயங்கள் சொல்ல போய் அது அவங்களுடைய மனதை காயப்படுத்துங்க. அதன் பிறகு ஏண்டா நம்ம பேசணும் அப்படின்னு நீங்களுமே அதை நினைச்சு ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ இது மாதிரியெல்லாம் எதுவுமே நடக்கக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா சில இடங்களில் விட்டு கொடுத்து சில இடங்களில் அமைதியாக இருந்து கொள்வது தான் நல்லதாக இருக்க கொடுங்க. தூர இடத்துல இருப்பவர்களுக்கு அம்மா தொடர்பான கவலைகளானது இருக்க கொடுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா அம்மாவை சென்று பார்க்கக்கூடிய நிலையுமே பார்த்தீங்கன்னா ஏற்படலாம். அம்மாவிடம் சில விஷயங்களுக்கு அனுமதி வாங்குவதில் பார்த்தீங்கன்னா அர்த்தாஷ்டம சனியின் காரணமாக கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்குங்க. ஸோ அதிகளவு பார்த்தீங்கன்னா அவங்க கிட்ட ரொம்பவே பார்த்தீங்கன்னா நான் சொல்கிறதான் சரி அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வாக்குவாதம் பண்ண வேண்டாங்க. அப்படி வாக்குவாதம் பண்ணும்போது நிச்சயமாக இருவருக்கும் இடையே பார்த்தீங்கன்னா தேவையில்லாத மனஸ்தாபங்கள் ஏற்படலாம். மற்றபடி அனைத்து விஷயங்களிலும் உங்களுக்கு சாதகமான நிலை தான் காணப்படும். இனி படிப்படியாக உங்களுக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய அற்புதமான காலகட்டமாகவே இந்த ஆவணி மாத தொடக்கமே உங்களுக்கு இருக்க போகிறது. தொழில், வியாபாரம், உத்தியோகம் என அனைத்து விஷயங்களிலுமே அதிகப்படியான நன்மைகளானது இனி வரப்போகின்ற நாட்களில் உங்களுக்கு நடக்க போகுது அப்படின்னே சொல்லலாங்க. ஸோ மொத்தத்தில் தனுசு ராசி நேயர்களுக்கு 6 மாத காலமாகவே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வாட்டி வதைத்த பிரச்சனைகள் எல்லாமே இனி வரப்போகின்ற நாட்களில் கொஞ்சம் கொஞ்சமாக சரியாக போகிறது. உங்களுடைய தாயுடன் பேசும்போது கொஞ்சம் வார்த்தைகளில் கவனத்தோடு இருந்துக்கோங்க. மற்றபடி பிரச்சனைகள் கிடையாது. தந்தை வழியின் மூலமாக நிறைய நன்மைகளும் பண வரவுகளும் ஏற்படக்கூடிய வகையிலையும் சூழலானது அமைஞ்சிருக்குங்க. மேலும் 2025 ஆவணி மாதமானது பிறக்கப் போகிறது. சூரியனுடைய இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் ஆரம்பமாகின்றது. அதன்படி தலைமை கிரகமான சூரியன் ஆட்சி என்கிறது உயர்நிலை அமைப்போடு சிம்மத்தில் வலுவாக இருக்க போகிறார்.
இது விசேஷமான அமைப்பாகும். குரு மிதுனத்திலும் சனி மீனத்திலையும் சுக்கிரன் புதனின் இயக்கங்கள் கடகத்திலையும் சிம்மத்திலையும் பார்த்தீங்கன்னா மாறி மாறி இருக்க போகிறது. கன்னியில செவ்வாய் இருப்பது நல்ல விசேஷமான நிலையாகும். புதன்ல குருவும் செவ்வாயும், கடகத்துல சூரியன் புதன் மற்றும் சுக்கிரன் இருப்பது நல்ல ஒரு அமைப்பாக அமைஞ்சிருக்குங்க. கும்பத்துல இருக்கக்கூடிய ராகுவை குரு பார்ப்பது நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி தரப்போகிறது. அந்த வகையில இந்த ஆண்டு ஆடி மாதம் நிறைவடைந்து ஆவணி மாதமானது பிறக்கக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. இந்த ஆவணி மாதமானது தனுசு ராசி நேயர்களுக்கு எல்லா விதத்திலையும் நன்மைகளை ஏற்படுத்தி தரக்கூடிய வகையில அமைஞ்சிருக்குங்க. மேலும் வியாழக்கிழமை தோறும் தட்சிணாமூர்த்திக்கு பார்த்தீங்கன்னா கொண்டக்கடலை மாலை சாற்றி வழிபாடு செய்துட்டு வர இன்னுமே தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு லாபமும் முன்னேற்றமும் கிடைத்து கை நிறைய பணத்தை சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்புமே கிடைக்கக்கூடும் அப்படின்னே சொல்லலாங்க. இது போன்ற பல நல்ல விஷயங்களானது முழுமையாக உங்களுடைய வாழ்க்கையில நடக்கக்கூடிய பல நல்ல பாக்கியங்களை பெற்றுக்கொள்ளக்கூடிய வகையில் இந்த ஆவணி மாதமானது அமைஞ்சிருக்குங்க. எனவே இந்த ஒரு அற்புதமான ஆவணி மாதத்தை மிஸ் பண்ணிடாதீங்க. தொடர்ந்து கடினமாக உழைங்க. அந்த உழைப்புக்கு ஏற்ப நல்ல ஒரு நிதி ரீதியான ஆதாயம் கிடைக்கக்கூடும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.